ஏழையரின் தோழராக வறியவரின் நண்பராக வாழ்ந்தவரே எங்கள் புனிதரே. வானவரின் மாட்சியை வானுலக காட்சியை கண்டவரே எங்கள் புனிதரே. ஏழையரின் தோழராக வறியவரின் நண்பராக வாழ்ந்தவரே எங்கள் புனிதரே. வானவரின் மாட்சியை வானுலக காட்சியை கண்டவரே எங்கள் புனிதரே. சிறிய சகோதரர் சபையினையே தொடங்கிய திருச்சபை காத்தவரே. வாழிய பிரான்சிஸ் அசிசியாரே, உம் வழியில் வாழ்வோம் அசிசியாரே.
இயேசுவில் பிரியமான என் அன்பு சொந்தங்களே, புனித பிரான்சிஸ் அசிசியாரின் திருவிழாவை மகிழ்வோடு கொண்டாடும் இந்த நன்னாளில் உங்கள் அனைவருக்கும் திருவிழா வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். பதிமூன்றாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் கிறிஸ்தவம் அதிகாரம், ஆடம்பரம், ஆணவம் நிறைந்ததாக இருந்தது. குறிப்பாக பெயர் சூட்டுதல், பெரும் ஆலயங்களை கட்டுதல், வெற்றி வாகை சூடுதல், பட்டங்கள் சூடுதல், இது போன்ற பணிகளை கிறிஸ்தவம் மிகவும் பகட்டாகவும் பரபரப்பாகவும் பயணித்துக் கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட பரபரப்பான அந்த சூழலில் அதி ஆட்சியாளர்கள், அதிகாரம் படைத்தோர், செல்வந்தர்கள் தான் பெரும் தலைவராக கருதப்பட்டனர். ஏன் ஏழை எளிய மக்கள், பெண்கள் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருந்தனர். ஏழை எளிய மக்கள் பெரும் துன்பத்திற்கு ஆளான போது திரு அவை கூட கண்டுகொள்ளாமல் பாரமுகமாய் இருந்ததை வரலாறு நமக்கு சொல்லித் தருகின்றது. எனவே இயேசுவின் பாதை என்பது ஒரு புனித பாதை மட்டுமல்ல, மாறாக ஏழைகளை, அதிகாரமிக்கவர்களை மாற்றுகின்ற புரட்சி பாதை என்பதை புனித பிரான்சிஸ் அசிசியார் தன் வாழ்வில் உணர்ந்து ஏழைகளுக்காக, எளியவர்களுக்காக தன் வாழ்வை முற்றிலுமாக கையளித்தார். புனித பிரான்சிஸ் அசிசியார் கிறிஸ்துவை மிக நெருங்கிய வகையில் பின்பற்றவும் அவருக்கு கீழ்ப்படியவும் நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதற்கு புனித பிரான்சிஸ் அசிசியார் நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருந்து வருகிறார். புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது இருபத்தி ஒன்றில், நிறை உள்ளவராக விரும்பினால் நீர் போய் உம் உடைமைகளையெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்தில் நீர் செல்வராய் இருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்ற இறை வார்த்தை தான் புனித பிரான்சிஸ் அசிசியாரின் வாழ்வில் முற்றிலும் மாற்றியதாக நமக்கு வரலாற்று சாசனம் கூறுகின்றது. ஏழைகள் தான் திரு அவையின் சொத்தாக கருதிய புனித பிரான்சிஸ் அசிசியார் தன் வாழ்வில் முற்றிலும் உணர்ந்து ஓரங்கட்டப்பட்ட கைவிடப்பட்ட இன மக்களை அடையாளம் கண்டு அவர்களை அன்பு செய்ய வேண்டும் என்று திரு அவைக்கு அவர் உணர்த்துகிறார். புனித பிரான்சிஸ் அசிசியார் உறவுகளுக்கு முன்னுரிமை கொடுக்கின்றார். அதாவது அவர் இறைவன் படைத்த அனைத்து படைப்புகளையும் தன் சகோதர சகோதரிகளாக பாவிக்கின்றார். அடுத்ததாக இந்த உலகத்திலே பணம், பதவி, பட்டம், புகழ் என்ற நிலையில் இல்லாமல் புனித பிரான்சிஸ் அசிசியார் எளிமை, தாழ்ச்சி, ஏழ்மை, கீழ்ப்படிதல், உழைப்பு என தன் வாழ்வை அதற்காக முற்றிலுமாக அர்ப்பணித்தார். ஒரு நாள் புனித பிரான்சிஸ் அசிசியார் தன் மடாலயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது கொள்ளையர்கள் திருட வருகின்றனர். அந்த கொள்ளையர்களை புனித பிரான்சிஸ் அவர்கள் அன்புடன் உபசரித்தார். கொள்ளையர்களையும் திருடர்களையும் அவர் எந்த முணுமுணுக்காமல் அவர்களை மன ஊமுடன் உபசரித்து இயேசுவின் சீடர்களாக அவர் மாற்றுகின்றார். மேலும் புனித பிரான்சிஸ் அசிசியார் ஏழ்மையை தன் காதலனாகவும் ஏழைகளை உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாகவும், ஏன் மரணத்தை அன்பு சகோதரியாக ஏற்று வாழ்ந்தார் என நாம் காண்கின்றோம். புனித பிரான்சிஸ் அசிசியார் வாழ்ந்த போது அவர் தனது பணி வாழ்வில் எதை முக்கியமாக கருதினார் என்றால் நற்செய்தி பணிதான் தலைமையான பணி என அவர் கருதுகிறார். எனவே கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் அதிகாரம் ஒன்பது பதினாறில் நற்செய்தியை நீங்கள் அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு என்ற இறை வார்த்தையை அவர் தனது உயிர் மூச்சாக கொண்டு நடனம் ஆடும் நற்செய்தியாக வாழ்ந்தார் என்பதை நாம் இன்றும் காண்கின்றோம். ஒரு நாள் புனித பிரான்சிஸ் அசிசியாரும் அவருடைய தந்தையும் கடையில் வியாபாரம் பார்த்து கொண்டிருக்கின்றனர். அப்போது பிச்சைக்காரன் ஒருவன் பிச்சை எடுப்பதற்காக அந்த கடைக்கு முன்பாக நிற்கின்றார். புனித பிரான்சிஸ் அசிசியார் தன் தந்தையை நோக்குகிறார். எப்படியாவது அந்த பிச்சைக்காரனுக்கு நான் உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் தன் கல்லாப்பெட்டியில் இருந்த பணத்தை எடுத்து அந்த பிச்சைக்காரனுக்கு உதவ நினைக்கின்றார். ஆனால் பிச்சைக்காரன் சற்று நேரமானதால் அவர் வந்த வழியை பார்த்து திரும்பி கடந்து செல்கின்றார். எனவே பிச்சைக்காரனுக்கு இவர் அந்த எடுத்த பணத்தை ஓடி சென்று விரைந்து அவருக்கு உதவி வருவதை நினைத்து அவருடைய தாராள குணத்தை நாம் அறிகின்றோம். அதே போல ஒரு நாள் புனித பிரான்சிஸ் அசிசியார் ஆலயத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார். அப்போது கடவுளுடைய குரலொலி கேட்கின்றது. அதாவது, நீ ஜெபித்துக் கொண்டிருக்கும் இந்த ஆலயமானது பழுதடைந்து உள்ளது, எனவே நீ உடனே விரைந்து செய், இதை சரி செய் என்று சொல்கிறார். உடனே புனித பிரான்சிஸ் அசிசியார் இறைவனின் குரலொலிக்கு கீழ்ப்படிந்து திருவுளத்தை அறிந்து அந்த ஆலயத்தை சரி செய்கிறார்.
ஆம், அன்புக்குரியவர்களே, இன்று புனித பிரான்சிஸ் அசிசியாரின் திருவிழாவை நாம் மகிழ்வோடு கொண்டாடக்கூடிய இந்த நாள் நாளிலே அவருடைய பண்புகளை நாமும் நமதாக்குவோம். குறிப்பாக அவரது பண்புகளை ரத்தின சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், நாம் எப்பொழுதும் இறந்த காலத்தை விடுத்து நிகழ்காலத்தில் வாழ பழகி கொள்ள வேண்டும். குறிப்பாக இறைவன் துன்பங்களின் வழியாகத்தான் நமக்கு மீட்பை தருவார், இன்பத்தை தருவார் என்று நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து வாழ வேண்டும். இறைவன் நமக்கு நிறைய குழப்பங்களை தருவார். அந்த குழப்பங்கள் மத்தியில் நாம் தளர்ந்து விடாமல் இறைவனின் திருவுளம் என்ன என்பதை நாம் உணர்ந்து வாழ முன்வர வேண்டும். அடுத்ததாக பார்த்தீர்கள், புனித பிரான்சிஸ் அசிசியார் எப்பொழுதும் யாரையும் குறை சொன்னதில்லை, மற்றவர்களை விமர்சனம் பண்ணுவதில்லை, எந்த இடத்திலும் எந்த களமும் எதுவும் பண்ணவில்லை. அவர் இறைவனின் திருவுளத்தை தனது உயிர் மூச்சாக கருந்து ஏழைகளுக்காக மட்டுமே தனது பணி வாழ்வை அர்ப்பணித்தார். இன்று நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? அவரை போல நடனமாடும் நற்செய்தியாளர்களாக வாழ்கின்றோமா? சிந்திப்போம். ஜெபம். அன்பு இயேசுவே, புனித அசிசியார் எவ்வாறு ஏழைகளுக்காக தனது வாழ்வை அர்ப்பணித்தாரோ அதே போல நாங்களும் எங்கள் பணி வாழ்வில் இலக்கு மக்கள் யார் என்பதை தேடிச் சென்று அவர்களுக்காக எங்கள் வாழ்வை முற்றிலுமாக அர்ப்பணித்து அவர்களோடு நாங்கள் பயணிக்க வரம் தாரும். ஆமேன்.